ஆம், வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நாலாம் மாதம் அஹ், ரெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றேன். ஓகே, இது என்னென்றால் அஹ், கடைசி அந்த ஜிபி முத்து என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கார் இந்தியாவில். அந்த நிலைமைக்கு அஹ், வந்துட்டு நான் கணக்க முக்- கணக்கு கடிதங்கள் இருக்கு உங்களுக்கு காட்டுவதற்கு வந்து தொகையான கடிதங்கள் இருக்கு என்னட்ட. ஆம், சில விடயங்கள் வந்து முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. ஆனால் இந்த கடித விடயம் ஒன்றை வந்து இப்படியான கடிதங்கள்ல இருந்து ஆரம்பிச்சா கொஞ்சம் சுவாச சுவாரஸ்யமா இருக்கும் என்ற அடிப்படையில இந்த கடிதத்தின் பேரை மறைச்சிட்டு உங்களுக்கு போடுறேன். பேரை மறைக்கிறேன் இதுல. இதுதான் இந்த கடிதத்துல வந்த இந்த என்வலப். இது வந்து வட்டுக்கோட்டை நோர்த் சித்தங்கேணியிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கு. யார் போட்டேன்னு நான் சொல்லல, அது அவ்வளவு சரியில்லை. ஆகவே இதுதான் அந்த கடிதம். கடிதத்தை பார்ப்போம். அதுல மூன்று இது வந்திருக்குது. அதுல அஹ், வடமாகாண உள்ளூராட்சி திணைக்களத்துக்கு கொண்டு நிற்க அனுப்பியிருக்கோம். சரி பார்ப்போம், கடிதத்தை வாசிப்போம் ஃபர்ஸ்டா. இதுதான் எனக்கு தரப்பட்ட கடிதம், எனக்கு அனுப்பப்பட்ட கடிதம். டேட் ஒன்றும் இல்லை. வட்டு வடக்கு சித்தங்கேணி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஐயா, ஆஹ், ஒரு பேர் ஒன்றை போட்டு ஆகிய எனக்கு இங்கு வசிக்கும் இன்னொரு பேரையும் போட்டு ஆஹ், தேவை என்று முடியவை தொல்புரத்தில் வசிக்கும் மகன், ஆஹ், அவற்றை மகனுடைய பேரையும் போட்டு டேட் போடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்து டேட் இல்லை. தொடக்கம் இன்று வரை எனது வீட்டு நிலத்தின் வேலியை தகரம் அடைக்க விடாமல் பிரச்சனை செய்கின்றனர். என்னால் வருடா ஆஹ் வருடம் வருடம் வேலி அடைக்க முடியாமல் தகரம் அடைக்கும் வேலையின் போது வேலை ஆட்களுடன் சண்டை செய்ததால் அரை நேர வேலைக்கு அம்மா ஹதியால் வெட்டியமைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா முழு நேர சம்பளம் வாங்கினார்கள். தற்போது வேலி அஹ், அற்ற நிலையில் என்னால் கோழி வளர்க்கவோ வீட்டு தோட்டம் அமைக்கவோ முடியாத நிலை. இதனால் எனது வாழ்வாதாரம் பாதித்துள்ளது. பள்ள நிலம் என்பதாலும் பிரதான வீதி மழைநீர் எனது வீட்டினில் வரும் நிலை உள்ளது. எனக்கு இது பணச்செலவு, பொருட்செலவு, அலைச்சல். எனவே உறுதி சேவையாளர் பிளான் ஒரிஜினல் இரண்டையும் வாங்கி தாருங்கள். விளங்காதது போல் பணச்செலவு செய்ய வைத்து துன்புறுத்துகின்றனர், அலைய வைக்கின்றனர். பிரச்சனைகள் தங்களுக்கு இத்துடன் அனுப்பும் போட்டோ பிரதி கடிதங்களில் உள்ளன. போட்டோ காப்பியில பிரச்சனை இருக்கா? ஆஹ் வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கொடுத்த கடிதம், ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாம் மாதமா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தரப்பட்ட பதில் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூன்று கடிதத்தில் வட்டுக்கோட்டை பிரதேச சபையில் ஓஎஸ்சியால் சேவியர் பிளான் உறுதி ஒரிஜினல் வாங்கியவர் தரவில்லை. வாங்கி தருமாறு கொடுத்த கடிதம் பிரதி உள்ளது. உறுதி சேவியர் பிளான் ஒரிஜினல் ப பறிக்கப்பட்டு தராத போது எப்படி நீதிமன்றம் செல்வது? இருபத்தஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆளுநருக்கு அனுப்பிய கடித பிரதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி நாலு அதற்கான பதில் பிரதி உள்ளது. இருபத்தஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னால் ஆளுநருக்கு அனுப்பிய கடிதம் அவர்களால் ஆணையாளருக்கு அனுப்பிய பிரதி உள்ளது. அதற்கான பதிலாக பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணையாளருக்கு அனுப்பிய கடிதத்தில் அவர்கள் பதில் அனுப்பவில்லை. இங்கு எனது பிரச்சனை விளங்காதது போல் எனது பிரச்சனை விளங்காதது போல் வேலை செய்கின்றன. நான் இதற்கு நிறைய பணம் செலவு செய்துள்ளேன். எனக்கு தற்கொலை செய்வதை தவிர வேறு வழி இல்லை. இந்த வருடம் மழைக்கு முன் தகரம் அடைக்க வேண்டும். வீட்டின் உள்வெள்ளம் போகாது உயர்த்த வேண்டும். பிரதான வீதியிலிருந்து சிறு வீதிக்கு வரும் வெள்ளத்தை அணை போட்டு தடுக்க வேண்டும். எனது வீதி சிறு வீதி. ஆஹ் இவர்களுடைய பேரை போட்டு நான் எது செய்தாலும் ஏசுகிறார். இவர் வீடு தொல்புறத்தில் உள்ளதால் வெள்ளம் வெள்ளத்தால் பெருகும் நுழம்பு இவர்களுக்கு பாதிப்பு இல்லை. இவர்கள் எனது இல்லத்தை வீதிக்கு கேட்பதும் பிரச்சனை செய்வதும் கேட்பதற்கு யாரும் இல்லை என்பதால் போட்டோ பிரதி ஏழு அனுப்பியுள்ளேன். ரசீது போட்டோ பிரதி அனுப்பவில்லை. அவர்களுடைய பேரை போட்டு காணி மத்திய சபைக்கு அறிவித்ததாக எனக்கு தொலைபேசி எடுத்தனர் வருமாறு நான் நீதிமன்றம் சொல்வேன் என்றதும் தொலைபேசி கதைத்தவர் எங்களை விட லோயர் பெரிய ஆளோ அவர்கள் எமக்கு கீழ்தான் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினர். இப்பிரச்சனை தொடர்பாக இவர்கள் எல்லாரும் நீதிமன்றம் செல்ல வேண்டாம் என்றனர். சீனா சற்குணதேவியும் ஒரு பேர் போட்டு கிடக்கு. மகன்கள் இருவரும் என்னில் பிழை இல்லை என்றதும் உறுதி பறிக்கப்பட்டது. இது சார்பாக அரசாங்க அதிபருக்கு கடிதம் அனுப்பினேன், பதில் வரவில்லை. கவர்னர் சார், உங்களுக்கு பதில் போட தெரியாதா சார்? போட்டோ பிரதியையும் காணவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் அனுப்பினேன். இக்கடிதம் கிடைத்தவுடன் எனது பிரச்சனையை நேரில் வந்து தீர்ப்பீர் என்ற நம்பிக்கையில் அனுப்புகிறேன். இனியும் என்னால் தேவையற்ற செலவு செய்ய முடியாது. இப்படிக்கு ஒரு பேரொன்று போட்டு போன் நம்பரும் போட்டு பிரதேசம் சங்கான கிராம சேவர் பிரிவு ஜே நூற்றி ஐம்பத்தி எட்டு போட்டு இந்த முறைப்பாட்டு கடிதம் இருக்குது. சரி, இது அந்த அம்மாவோட பிரச்சனை என்றால் வேலி அடைக்க விடுறாங்க இல்லையா என்று சொல்லி, அதே மாதிரி பிரதேச தவி தவிசாளருக்கும் ஒரு கடிதம் ஒன்று போட்டிருக்கிறார். பிரதேச தவிசாளருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினாறு போட்டிருக்கு. ஐயா, எனது வீட்டு வளவின் மேற்கு எல்லை தெற்கு எல்லை ஒரு ஆண்டு ஆதனம், தெற்கு எல்லை எதிர் எல்லை இன்னொரு ஆண்டு ஆதனம், நேர் வேறு ஆண்டு ஆதனம். அவர்கள் கேட் மட்டுமாகும். கதியால் போட்ட வேலியாக இருந்த காலத்தில் ஒரு ஆண்டு பேரை போட்டு அவற்றை மனைவி தெற்கில் இருந்து மேற்காக எனது எல்லையில் இருந்த கதியார்களை ஆற்றி அதனுடன் எல்லையாக இருந்த மேற்கு என்னோட பேரை போட்டு அவர்களின் கதியால்களை மாற்றி காணி வாங்கும் போது எனது எல்லையில் இருந்த மிகப்பெரிய பூவரசு மரம் இவர்களால் தடுத்தெடுக்கப்பட்டது. எனது வளவுக்குள் கேட் தூண் அமைத்து கேட் போட்டனர். பின்னர் என்னோட அந்த பேரை போட்டு தகரம் அடைக்கும் போது இவர்கள் கேட் தூண் எனது வளவுக்குள் இருப்பதால் அவர்களால் சரியாக தகரம் அடைக்க முடியவில்லை. அவர்கள் பழைய கதியால் சரியாக இருப்பதாலும் நமக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. தற்போது என்னோட ஆண்ட போட்டு பேரை போட்டு அவற்றை மனைவியும் இரு மகன்களும் என்னுடன் பிரச்சனை செய்கின்றனர். எனது வளவில் தூண் அமைத்தது எனக்கு தெரியாது. பிரதேச சபையில் அனுமதி எடுத்தார்களா? அத்துமீறி எனது வளவில் அமைத்த தூணை ஆட்டி தருமாறும் எதிரெல்லை சரியாக அமைந்துள்ளார்களா? அவர்களின் ஒழுங்கையில் உள்ள மதில் மதிலுடன் அமைந்த தகரம் சரியாக அமைந்துள்ளார்களா? பிரச்சனைகளை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூட அவரோட பேர் போட்டு கிடக்கு. அதுக்கு பிறகு கன பாதை பிணக்கு தொடர்பான என்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில சுழிபுரத்திலிருந்து இந்த கடிதம் அடிக்கப்பட்டிருக்கு. மேற்படி விடயம் தொடர்பான தங்களின் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி மூன்று ஆகிய கடிதம் சார்பானது. கொடுத்த கடிதம் சார்பாக சபையின் சட்ட ஆலோ ஆலோசகரிடம் ஆலோசனை பெறப்பட்டது. தனிப்பட்ட பிணக்கு தொடர்பில் பிரதேச சபையினால் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருவதுடன் இப்பிணக்கு தொடர்பில் உரிய நீதிமன்றினை நாடி பிணக்கை தீர்த்துக் கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று போட்டு சானா பாலரூபன் செயலாளர் என்று போட்டு ஒரு ஆள் செக்ரட்டரி சைன் பண்ணியிருக்கிறார். அது பிறகு பிரதேச சுழிபுரன் வட்டு வடக்கு சித்தங்கேணி பிரதேச த தவிசாளருக்கு திருப்பி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏழாம் மாதம் நாலாம் தேதி பிரதேச சபை தவிசாளர் அவர்களுக்கு எனது காணி எனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மூன்று பதினேழு எனது தகப்பனார் வாங்கிய காணி. இதில் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு இடைப்பட்ட காலத்தில் வீடு கட்டி வசிக்கும் எனக்கு இதுவரை குடிபூரல் அனுமதி பத்திரம் தரவில்லை. இடைப்பட்ட காலத்தில் வட்டுக்கோட்டை பிரதேச சபை பொறுப்பாளர் தொலைபேசியில் ஒரிஜினல் சேவியர் பிளான் உறுதி இரண்டும் கொண்டு வருமாறு அறிவித்தார். போட்டோ பிரதி வாங்க மறுத்து ஒரிஜினல் வாங்கினார். காணி பிரித்து உள்ளதால் ஜூரி மெம்பர் சீல் வைத்து தர வேண்டும். தற்போது இப்படி ஒரு நடைமுறை உள்ளது. எனவே உறுதி சேவையாளர் பிளான் சீல் வைத்து முடிவில் கட்டாயம் தருவதாக கூறினார். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொலைபேசியில் எனது உறுதி எடுக்கலாம் என கேட்க எடுக்கலாம் என்றனர். அங்கு சென்றதும் உறுதி தரவில்லை, சேவையர் பிளான் தந்ததாக சொன்னார். பின் உறுதி ஒரிஜினல் வாங்கும் முறை இல்லை, போட்டோ பிறகு தராதால் வாங்கினேனோ தெரியவில்லை என்றார். பின் வாங்கவில்லை என்றார். எனது ஒரிஜினல் உறுதி இவர் சபையில் வைத்தவர், பின் என்ன சொல்வாரோ தெரியவில்லை. பொறுப்பாளர் என்னிடம் ஒரிஜினல் வாங்கி ஃபைலில் போட்டு பிரதி தேடியவர் கிடைக்கவில்லை. நான் போட்டோ பிரதி கொடுக்கவும் வாங்கவில்லை. ஒரிஜினலில் தான் ஜூரி மெம்பர் சீல் வைக்க வேண்டும் என்றே பல தடவைகள் சொல்லியே கட்டாயப்படுத்தல் செய்து வாங்கினார். தற்போது அலுவலகத்தில் உள்ள ஊழியர்களுடன் சேர்ந்து நாம் ஏன் வாங்க வேண்டும் என்று தகராறு செல்வதால் தாங்கள் உறுதியை வாங்கி தருமாறும் குடிபூரல் அனுமதி பத்திரத்தை தருமாறும் கேட்டுக்கொள்றேன்னு சொல்லி ஒரு ஒரு ஆள் கஷ்டப்பட்ட எழுதியிருக்கு. ரைட். அதுக்கு பிறகு இந்த கடிதங்கள் கிடக்குது. இதுல எல்லா போட்டோ காப்பியும் கிடக்கு, அவ போட்டிருக்க கடிதங்கள் எல்லாம் கிடக்கு. திருப்பி ஆளுநர் செயலாளரும் வடமாகாணம் உள்ளாட்சி ஆணையாளர் உள்ளாட்சி திணைக்களம் வடக்கு மாகாண சபைக்கு இந்த கடிதம் அடிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் முதலாம் தேதி. ஓகே.
அஹ், புதுமனை குடிபுக சான்றிதழ் கோரல். மேற்படி விடயம் தொடர்பில் வட்டுக்கோட்டை வடக்கு சித்தங்கேணியைச் சேர்ந்த ஒரு பேரை போட்டு என்பவரால் கௌரவ ஆளுநருக்கு சமர்ப்பித்த கோரிக்கை தொடர்பாக முறைப்பாட்டால் தனக்கு புதுமனை குடிபுக அனுமதி பத்திரம் விண்ணப்பித்ததாகவும் இதுவரை குறித்த சான்றிதழ் தனக்கு கிடைக்கப்பெறவில்லை எனவும் குறித்த சான்றை விரைவாக பெற்றுத் தருமாறும் கோரிக்கை சமர்ப்பித்துள்ளார். எனவே ஆம், அஹ், மேற்படி விடயத்தில் பொருத்தமான நடவடிக்கையை விரைவாக மேற்கொண்டு அது பற்றி முறைப்பாட்டாளருக்கு அறிய தருவதற்கு ஏதுவாக முறைப்பாட்டு பிரதி இத்துடன் இணைத்து தயவுடன் அனுப்பி வைக்கப்படுகிறது என்று போட்டு ஆளுநர் ஒரு லவ் லெட்டர் ஒன்று அடிச்சிருக்கார். ஒப்பம் மூனா நந்தகோபாலன், ஆளுநர் செயலாளர், வடக்கு மாகாணம். அஹ், காணா ஏகாந்தன், உதவி செயலாளர் என்று போட்டு ரத்னவதனாக அனுப்பின கொப்பி போட்டிருக்கிறேன். இதுல என்னென்றால் இது தனிப்பட்ட காணி பிரச்சனை. இதுல முன் வீட்டை கதியால் போட விடினம் இல்லை, பின் வீட்டை அஹ், தூண் போட்டிருக்கணும்ன்றத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் அனுப்பி அஹ், இதுல என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியல. அனுப்பினது சரியா பிள்ளையான்றதை பற்றி நான் பா கதைக்க வரையில. இது சம்பந்தமா நான் உங்களோட வீட்டை வந்து முன் வீட்டோட சண்டை பிடிச்சு உங்களோட இதெல்லாம் எடுத்து தர முடியாது. அதான் என்னன்னா இப்ப நான் இதுக்குரிய பதிலை உங்களுக்கு நான் தாரேன். அஹ் வெ- வெகு விரைவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணப்படும் இதுக்குரிய பதில் இதான் அந்த வந்த லெட்டர். ஸோ இப்படி கணக்கு லெட்டர்ஸ் இருக்கு. முக்கியமானதுல எப்படியான நான் ஏன் இந்த போறேன்னு சொன்னால் இதுகள் வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, உங்களோட காணி சம்பந்தமான பிரச்சனைகள். இந்த காணி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தனிப்பட்ட, இப்ப உதாரணத்துக்கு அவற்றை உறுதி வேண்டினான் இவற்றை கள்ள உறுதி வச்சுட்டாருன்றது நீதிமன்றங்களை தான் போகணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா வந்து நான் இதுக்கு ஒன்றும் செய்யல, உங்களுக்கு வடிவாக தெரியும். ஆகவே இப்படியான விடயங்களுக்கு நீங்கள் பெட்டர் நீதிமன்றங்கள்ல போய் சட்டத்தை மீற சட்டத்தை மீறாம நீதிமன்றங்களூடாக நடவடிக்கை எடுக்க வேணும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அம், சம்பந்தப்பட்ட நபருக்கு இந்த கடிதம் போட்டாளுக்கு தெரியும் தானே உங்களுக்கு. உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் இதை பார்க்கலாம். இதுல நான் நேரடியாகவே பதில் சொல்றேன். இதுல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா ஆளுநரும் மாத்தனை போட்டிருக்கார், பிரதேச செயலர் மாத்தனை போட்டிருக்கார் என்றால் ஒரு தனிப்பட்ட காணி பிரச்சனை தொடர்பாக அஹ், சில நேரம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ஆளுநரோ அல்லது வந்து இப்ப ஏதாவது ஒரு நிறுவனங்கள், ஆனால் இது காணி பிரச்சனை என்றதையும் தாண்டி ஆஹ், அந்த பிரதேச சபை தவிசாளர் ஒரிஜினல் கோப்பியை வேண்டி வச்சிருக்கிறார் தாரையில என்றது வந்து ஒரு பிரச்சனை தான். ஸோ அதுக்காக தான் இதை நான் வாட்சேன். நான் பம்பல் கடிதம் பண்ணி வாச்சக்கூடிய முக்கியமான காரணம் ஒன்று, இந்த வேலி பிரச்சனை தகரம் அடைக்க விடுறாங்க இல்லைன்றதை எனக்கு நீங்கள் கோல் பண்ணி கிளவர் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு என்னால் ஒன்றும் செய்யலாது. ஆனால் இந்த விடயம் சார்பாக ஆஹ், நாங்கள் சம்பந்தப்பட்ட தவிசாளரோட தான் நீங்கள் கதைக்க வேணும். கதைச்சு போட்டு எங்களோட கௌரவ ஆளுநரோடையும் சம்பந்தமா நீங்கள் கதைச்சு பார்க்கலாம், அல்லது நீதிமன்றத்துக்கு போகலாம். அதான் என்னால் சொல்லக்கூடிய பதில். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.